சுப கிரகங்கள் ஆறு எட்டு பனிரெண்டில் தனித்து இருந்து திசை நடந்தால் அற்புதம் நிகழும் என்று புலிப்பாணி தாய்மகளேசல் சொல்கிறது. பதிக்குவியம் எட்டாறில் பைங்கிளியே உச்சம் சுபரேற ஜென்மன் பாக்கியவான் சம்பத்துள்ளோன் பாலன் விதி நிலையறிவாய் தாயே. அதுகேள் பவுன பௌமன் ஆதி பஞ்சகோள்கள் பாலனுக்கு விதியை மெல்ல நோக்க ஜென்மன் பாக்கியவான் தீர்க்காயுள் மனை மாடி காடி உண்டு மகளே என்று சொல்கிறார். லக்னத்திற்கு ஆறு எட்டு பனிரெண்டாம் இடங்களில் சுப கிரகங்கள் உச்சம் பெற்று அமர்ந்தால் ஜாதகன் நட்பேறுகள் பலம் பெற்று செல்வவானாக இருப்பான். செவ்வாய், புதன், குரு, சுக்கிரன், சனி எனும் பஞ்சமகா புருஷ கிரகங்கள் நன்னிலையில் நின்று லக்னத்தை பார்வையிட்டால் ஜாதகன் ஐஸ்வர்யங்கள் உடையவன், ஆயுள் பலம் தீர்க்கம், நிலம், மாடி வீடு, வாகனம் உண்டு. அந்த கோள்களின் திசாபுத்தி வர வேண்டும். லக்னாதிபதி நிலையையும் பார்த்து தீர்மானிக்க வேண்டும்.